அன்னைக்கு ஏர்போர்ட்ல பலாருன்னு அடிச்ச உடனே அவரது பாதி முடிஞ்சு போச்சு. காமராஜை பத்தி பேசுறதுக்குலாம் உங்களுக்கு துப்பு கிடையாது. அவரை போய் நீங்க அசிங்கமா பேசுறீங்கன்னா அவர் யாருன்னு முதல்ல தேசம்னு தெரிஞ்சுக்கோங்க. எத்தனை அடிக்கு ஒரு போலீஸ் நிக்கிறாங்கன்னு பாருங்க இந்த வண்டி கடக்கிறதுக்கு. ஆனா காமராஜர்கிட்ட போய் இது மாதிரி கேட்டபோது ஏன் என் மக்கள் ஏன்டா என்னைய சாவடிக்க போறான்றாரு. என் மக்கள் என்னத்துக்கு சாவடிக்க போறான், நீ அதுக்கு போய் காவலில் நிக்கிற போதும் வேலையை பாருங்கிற. அந்த மாதிரி ஒரு மகான் அவன். அந்த பெண்ணிடம் அடி வாங்கிட்டு அதுவும் ஏர்போர்ட்ல வாய மூடிட்டு உட்கார்ந்து இருக்கிற நீங்கள்லாம் காமராஜை பத்தி பேசக்கூடாது. யாருக்கு உதவி பண்ணணும் யாருக்கு உதவி பண்ணக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருப்பான். அவர் தான் ஃபாரின் காரை வாங்கிட்டு வரியில ஏமாத்துறாரு, நீதிமன்றம் கண்டிக்குது, இவர் உடனே முறைக்கிறாரு, நீதிமன்றம் அமைதியாயிடுது. இன்னும் சொல்ல போனா பணம் கூட சொல்லியிருக்காரு. வெக்கங்கட்ட கட்சி காங்கிரஸ் கட்சி. kamarajar துரத்தியதுனால தான் அவர் ஸ்தாபன காங்கிரஸ் தொடங்கினாரு. அவன் கையை கட்டிட்டு நிக்கிறான், அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, எதுவும் பேசாதீங்க. எவனோ ஒருத்தன் சாப்பிடுவான், இன்னொருத்தன் வாந்தி எடுப்பான், அதை நாங்க உட்கார்ந்து அள்ளிட்டு இருக்கணுமா? அப்ப திராவிட கருத்துக்கள் எதையாவது சொன்னா 4 பேர் கூப்பிடுவாங்கிறதுக்காக பிச்சைக்கார பொழப்பு தான் அது நடக்குது சுகிசிவம் பொறுத்த வரைக்கும். உடனே இங்கேருந்து vijay எதுக்குமே எந்திரிக்காத vijay அதுக்கு ஒரு நோட்டீஸ் விடுறாரு. அவரை பின்பற்றின ஒரே காரணத்தினால மூப்பனாரும் அதை ஏத்துக்கல. இங்க என்னடான்னா ஐநா சபைக்கு தலைவராக முடியும் ஸ்டாலினால, அவ்வளவு தகுதி அவருக்கு இருக்குன்னு சொல்லும் போது பக்கத்திலே உட்காந்துட்டு அப்படியா எனக்கு இருக்கானே அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. அதுல சீரியஸாவே கம்யூனிஸ்டையும் திருமாவளவனையும் இணைக்க வச்சுட்டு கனிம வளத்துல நிறைய தொடர்பு இருக்கு, ஒரு அப்புறம் கவனிச்சுப்பாங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவரை எம்ஜிஆர் வந்து தான் செஞ்சதை சொல்லி காட்ட மாட்டார், கூட யாரையாவது வச்சு அவங்கள சொல்ல சொல்லுவார், அது வேற விஷயம். அவரா சொல்ல மாட்டார், அது அசிங்கம், அது நல்லதில்லை. உங்களுக்கு எதிர்க்க முடிஞ்சா நேரடியாக எதிருங்க, யாராக இருந்தா. அதாவது இந்து மக்களுக்கு எதையாவது நல்லது செய்யற மாதிரி பேசிட்டா அவன் சங்கி.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் vijay சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
காங்கிரஸ் குறித்து திமுக பேசியதையும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி காமராஜரை பற்றி விமர்சித்ததை எந்த அளவுக்கு அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதை விமர்சனம் பண்றாங்க, இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சிவா பண்ணது கேவலமான ஒரு விஷயம். ஏர்போர்ட்ல சசிகலா புஷ்பா அவர் அடிச்சாங்க இல்லையா, அப்பவே அவர் பாதி ஒரு வழி ஆயிட்டார். அவர் பெரிய எம்பி, அவர் மாறனோடய சுத்திட்டு இருந்தார். உங்களுக்கு தெரியும், கும்மிடிப்பூண்டி தாண்டிட்டா எல்லாமே மாறன் தான். மற்றவங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கே ரைட்ஸ் கிடையாது. இவங்க சார் நான் ஊருக்கு போகணும், டிக்கெட் புக் பண்ணி கொடுங்கன்னு, அவர் வந்து டிக்கெட் வரும். அந்த மாதிரி தான் இருந்தது திமுக. சிவாக்குன்னு ஒரு மரியாதையை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி ஏர்போர்ட்டில் பலாருன்னு அடித்த உடனே அவரது பாதி முடிஞ்சு போச்சு. இப்போ அவர் என்ன நியாயப்படுத்துறாருன்னு பாருங்க. கருணாநிதி அவர்களை கடைசி நேர காலத்தில் காமராஜ் சந்திச்சாராமா, அந்த மாதிரி நீ தான் தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னு. என்னைக்கு சந்திச்சாங்க? அதாவது கருணாநிதி ஆட்சியில் இருக்காரு, ஆட்சியில் இருக்கிறவர் உங்களுக்கும் நல்லது செய்யணும், எனக்கும் நல்லது செய்யணும், அந்த வகையில் பேசலாம். ஐயா அவர் நார்த் இந்தியாவில் அதிகமாக இருந்ததுனால, நார்த் இந்தியாவில் உங்களுக்கு சென்னையில் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியாது, சொல்லப்போனால் தென்னகத்தில் இருக்கிறவங்களுக்கு அது பெருசாக தெரியாது. மழைன்னா அடித்து தூள் கலப்பும், வெயில்னா பிச்சு எடுத்துரும். ஒரு 6 மாதம் மரத்தில் இலை ஆடாது, ஒரு 6 மாதம் மரம் கீழே விழுந்துருங்கிற மாதிரி இருக்கும். அந்த சூழ்நிலையில் அதிகம் போய் அவர் இருந்தார் கடைசி காலகட்டத்தில். எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் ஒரு 10 to 15 years, 10 years தான் நினைக்கிறேன் இங்கேருந்து முதலமைச்சரான போனதுக்கு அப்புறம். அந்த சமயத்தில் அவருக்கு ஏசி பழகி இருந்திருக்கலாம். அதனால வீட்டில் வந்து ஒரு ஏசி, வீட்டில் ஏசின்னு அசிஸ்டன்ட் கமிஷனரே வாசலில் நிற்க வைக்கிற அளவுக்கு கேவலமான ஒரு கட்சி திமுக. ஒரு மனிதன் வெளியில போயிருக்கான், தமிழ்நாட்டில் இருந்த வரைக்கும் அவன் ஜன்னல் ஓரமாக படுத்துவான். காமராஜை பற்றி பேசுறதுக்கெல்லாம் அவங்களுக்கு துப்பு கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஒழுக்க சீலன் அவர். நான் பெருமையாக சொல்லுவேன், எங்கள் சோ ஐயா சொல்லுவார், 63 ரூபா இருந்தது, ஒரு துக்ளக் பத்திரிக்கை இருந்தது அவர் இறந்த போது, இவ்வளோதான். அந்த துக்ளக் பத்திரிகை கூட அவர் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா அதில் விமர்சன கருத்துக்கள் வரும். நாடகத்துக்கு காமராஜ் ஐயாவை கூப்பிட்டுட்டு அவரை விமர்சித்தவர் சோ சார், நேர்மையாக சொல்கிறேன். இவரும் வந்து அதுக்கு பதில் சொன்னார். அந்த மாதிரி ஒரு மகா மனிதர் அவர். இவங்களோடலாம் சேரணும்னு நினைக்கவே இல்லை. அவரை போய் நீங்கள் அசிங்கமாக பேசுறீங்கன்னா அவர் யாருன்னு முதல்ல தேசம்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் போகிறீங்க இல்லையா, அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா போகிறாங்கன்னா உடனே ரோட்ல எல்லாம் பிளாக் பண்ணுறாங்கன்ட்டு ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்க. சத்யராஜன் ஒரு போராளி இருக்கார், அவர் வந்து ஜெயலலிதா அம்மா ஃப்ளைட்டில் போகிறாங்க, அதுக்கு ரோட்டில் நிறுத்துறாங்கங்கிற மாதிரிலாம் படத்தை பயன்படுத்தினாங்க. இன்றைக்கும் அது நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கும் ஒரு மீனம்பாக்கத்து நீங்கள் பல்லாவரத்தில் தாம்பரத்துலேருந்து கத்திப்பாரா வரைக்கும் வீட்டில் வசிக்கக்கூடியவராக இருந்தீங்கன்னா எத்தனை அடிக்கு ஒரு போலீஸ் நிற்கிறாங்கன்னு பாருங்க, இந்த வண்டி கிடக்கிறதுக்கு. ஆனால் காமராஜர்கிட்ட போய் இது மாதிரி கேட்டபோது, ஏன் என் மக்கள் ஏன்டா என்னைய சாவடிக்க போறான்றாரு. என் மக்கள் என்னத்துக்கு சாவடிக்க போறான், நீ அதுக்கு போய் காவலில் நிற்கிற போதும் வேலையை பாருங்கிறார். அந்த மாதிரி ஒரு மகான் அவன். திருச்சி சிவாலாம் பேசக்கூடாது. நான் சொல்றத அர்த்தத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. பெண்ணிடம் அடி வாங்குறது கேவலம்னு நான் சொல்லலை. வலுவில் பெண்கள் கம்மி, வலுவில் பெண்கள் கம்மி தானே. அந்த பெண்ணிடம் அடி வாங்கிட்டு அதுவும் ஏர்போர்ட்ல வாய மூடிட்டு உட்கார்ந்துருக்கிற நீங்கள்லாம் காமராஜை பற்றி பேசக்கூடாது. காமராஜ் அவர்களுடைய சிம்பிளிசிட்டியை பற்றி பேசணும்னு சொன்னால் அதுக்கு திரைப்படம் வந்திருக்கு. தயவு செஞ்சு எல்லாருமே பெரியவங்க, நான் என்ன சொல்கிறேன், பாரதி படமோ காமராஜ் படமோ வந்ததுன்னா குடும்பத்தோட போய் பாருங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஒரு தலைவன் இருந்தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். யாருக்கு உதவி பண்ணணும் யாருக்கு உதவி பண்ணக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருப்பான். கமிஷன் கொடுக்குறாங்க ஃபாரின்ல ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு, இவர் கமிஷனுக்கு ஓகே சொல்கிறார். டீல் முடிஞ்சிருச்சு. டீல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கமிஷனை விலையில குறிச்சு கூடங்கிறார். விலை 100 ரூபான்னா கமிஷன் 10 ரூபான்னா 90 ரூபாய்க்கு எனக்கு இன்வாய்ஸ் போட்டு கொடு அப்படிங்கிறார். அந்த மாதிரி மனுஷன். காமராஜையும் கக்கனையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவனுங்க பண்ணுற அட்டுழியங்கள்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும்.
ஒரு ஒரு டீசல் விலை ஏறி இருக்குங்கிறதுக்கு vijay வந்து சைக்கிளில் வர்றாரு ஒரு தேர்தலில் சொல்றதுக்கு. அவர் தான் ஃபாரின் காரை வாங்கிட்டு வரியில ஏமாத்துறாரு, நீதிமன்றம் கண்டிக்குது, இவர் உடனே முறைக்கிறாரு, நீதிமன்றம் அமைதியாயிடுது. இப்படி கான்ட்ரடிக்டிங் பர்சனாலிட்டியா காமராஜ் இருந்ததே இல்லை, அவர் முரண்பட்டதே இல்லை. அரசியல்வாதி முரண்படாமல் இருக்க முடியாது. இன்னைக்கு சரின்னு சொல்றதை நாளைக்கு தப்புன்னு சொல்ல வேண்டிய அவசியம் வரும். அந்த மனுஷன் முரண்பட்டதே இல்லை. அவர் போய் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்க ஒரு பேப்பர் எடுத்துட்டு போய் ஆண்கள் பெண்கள் கிட்ட ஊழலில் திளைத்த கட்சி எது அப்படின்னு சும்மா மொக்கையா கேளுங்க, அவன் சொல்லுவான் பேரை. ஊழலுக்கு ஊற்றுக்கண் யாரு, தலைவர் பேரை சொல்லுங்க, அவன் சொல்லுவான் யாருன்னு. அவர்கிட்ட போய் காமராஜ் வந்து தமிழ்நாட்டுக்கு நீ தான் சிறந்த ஆளுன்னு சொல்றாருன்னா காமராஜ் அன்னைக்கே செத்து போயிருப்பான். போனம் தான் சொல்லியிருக்கோம். இன்னும் சொல்ல போனா பணம் கூட சொல்லியிருக்காரு. தேசஞ்சு ஜால்ரா போடுங்க, உங்களுக்கு ஏதாவது எம்பி பதவி வேணும்னா வாங்கிக்கோங்க, இந்த மாதிரி ஏதாவது பொம்பளை விவகாரம் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் பார்த்துக்கோங்க, காமராஜெல்லாம் அசிங்கப்படுத்தாதீங்க. இவ்வளவுதான் நம்ம சொல்றோம். வெக்கங்கட்ட கட்சி காங்கிரஸ் கட்சி. நீங்க காமராஜை விட்டுருங்க, காமராஜர் துரத்தியதுனால தான் அவர் ஸ்தாபன காங்கிரஸ்ன்னு தொடங்கினாரு, அந்த கதையெல்லாம் நடந்தது உங்களுக்கு தெரியும். வாஜ்பாயோட கூட்டணி வைத்து, அதாவது ஒரு கூட்டணியில் இங்கே காமராஜ் நிற்கிறாரு, அங்கே வாஜ்பாய் நிற்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. காங்கிரஸ்லேருந்து வெளில வந்தவர் தான் காமராஜ். கடைசியில தான் இவங்க அதை கொண்டு போய் ஜனதா தளத்தில் தான் கொண்டு போய் ஐக்கியப்படுத்தினாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ காங்கிரஸ்காரனுக்கு ரோஷம் கிடையாது, ரெண்டு விஷயத்துல கிடையாது. கர்நாடகாவை ஆள்றான், கேரளாவில் வெற்றி பெறுறான், தெலுங்கானாவில் ஆளுகிறார்கள், ஆந்திராவில் வந்து பின்னாடி இருக்காங்க, தமிழ்நாட்டில் வந்து ஏ எஜமான்னா வந்து நிற்கிறாங்க. இவ்வளவு முட்டாள்தனமாக எந்த கட்சியுமே உலகத்தில் இருக்க முடியாது. தென்னகத்தில் அதிக சீட் வெற்றி பெற்றது எம்பியில் 4 தேர்தல்களாக பிஜேபி, அதுக்கு அடுத்தது காங்கிரஸ். அவன் கையை கட்டிட்டு நிற்கிறான். அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, எதுவும் பேசாதீங்க, என்னது புல்லுருவிகள் வந்து இதை தூண்டாதீங்க. எவனோ ஒருத்தன் சாப்பிடுவான், இன்னொருத்தன் வாந்தி எடுப்பான், அதை நாங்கள் உட்காந்து அள்ளிட்டு இருக்கணுமா? நீ மண்ணை போட்டு போயிருவியா? இப்படித்தான் நம்ம அவங்களை பார்த்து கேட்க முடியும். காமராஜை பற்றி நெல்லை கண்ணன் பேசுறத இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் கேட்கணும். வீட்டில் இருக்கிற பெரியவங்களை நெல்லைக்கண்ணன் வந்து கடைசி வரைக்கும் கரெக்டான ஆளாக இருந்தாரான்னு கேட்டால் இல்லை, modi யை போட்டு தள்ளுவேன் அப்படின்னு சொன்ன ஆள் அவர் தான். அதுக்காக அவர் உள்ளே போனார், வெளில வந்தார், அதெல்லாம் ஏன்னா வேற பழைப்பு இல்லை. இப்போ சுகிசிவம் எதுக்கு வளரிட்டு இருக்காரு? சோத்துக்கு வழி இல்லாமல் வளர்றாரு? இல்லை, டெய்லி எங்கேயோ கிளம்பி போய் மீட்டிங்கில் பேசி பேசி பழகிடுச்சு. இப்போ எவனும் கூப்பிட மாட்டேங்கிறான். அப்போ திராவிட கருத்துக்கள் எதையாவது சொன்னால் 4 பேர் கூப்பிடுவாங்கிறதுக்காக பிச்சைக்கார பொழப்பு தான் அது நடக்குது சுகிசிவம் பொறுத்த வரைக்கும். நெல்லைக்கண்ணனுக்கும் அந்த சூழ்நிலை இருந்தது. ஆனால் ஆரம்பத்தில் எத்தனையோ வீடியோஸ் அவர் வந்து காமராஜை பற்றி பேசி பல விஷயங்களை பற்றி பேசியிருக்காரு. தேசஞ்சு நாம் அதெல்லாம் பார்க்கணும். அப்படி ஒருத்தன் இருந்தான், அதுக்கப்புறம் வாஜ்பாயின்னு ஒருத்தர் வந்தார், நமக்கு modi ன்னு ஒருத்தர் வந்தார். இன்னும் தமிழ்நாட்டுக்கு அப்படி ஒருத்தன் வரல. வந்தால் அண்ணாமலையால் வர முடியும். இப்படி யோசிக்கிறதுக்காவது நீங்கள் அதை பார்க்கணும். தமிழறிமணியன் கண்ணதாசனை பற்றியோ அல்லது காமராஜை பற்றியோ பேசினா கேளுங்க. உங்களுக்கு அந்த தமிழ் புரியாமல் போகலாம், உங்கள் அப்பாக்கே புரியாமல் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் கேளுங்க, தயவு செஞ்சு கேளுங்க, நல்ல விஷயங்களை கேளுங்க. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். இந்த நாதாரிகளை பற்றி நம்ம பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
காங்கிரஸ் கட்சியானது இந்த kamarajar விவகாரத்துல இந்த கட்சியில கூட்டணி இல்லாம வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து கூறியிருந்தார். காங்கிரஸ் கட்சியினரே இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க, கூட்டணி ஆட்சி தான், எங்க காங்கிரஸ்ல இருந்து 2 நபர்கள் வந்து இந்த கூட்டணி ஆட்சியில 2 அமைச்சராக இருப்பாங்க அப்படின்லாம் பேச தொடங்கியிருக்காங்க. கூட்டணி ஆட்சியை பத்தி காங்கிரஸ் பேசுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரவுடியில் மூணு வகை இருக்காங்க. ஒன்று, பூட்டி இருக்கு வீடுன்னு தெரிஞ்ச உடனே செம்மையாக உதார விடுவான், ஏய் வெள்ளவா கிழிச்சிருவான், ஏய் பூட்டி இருக்கியா அப்படின்னு, அதனால என்ன திறந்து விட்டதுக்கு அப்புறம் அடிப்பேன் அப்படின்னு அந்த உதார் கேஸ். ரெண்டாவது ரவுடி உண்மையில சீரியஸான ரவுடி, வருவான் சொருகுவான் போயிட்டே இருப்பான். மூணாவது வந்து சுகபோகி, அவன் ஒரு இடத்துல உட்காந்துருவான், ஆட்களை அமுச்சு அமுச்சு 10,000 வாங்கிக்கிறது, 5,000 கொடுக்கறது, ரவுடியாக ஃபார்ம் பண்ணிக்கிறது. இப்படி மூணு வகை. நான் இப்போ பேசுறது ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க, நான் அடுத்தது கம்பேரிசனுக்கு வரேன்னு நினைக்காதீங்க, நான் ஒப்பிடலை. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடியவங்களில் ஏதாவது மானரோஷம் வெக்கம் அதெல்லாம் இருந்ததுன்னா காமராஜை பற்றி இப்படி பேசணுன்னே வரல. ஏங்க, அம்பேத்கரை பற்றி 4 வரி தொடர்ந்து பேசுகிறாரு. யார்? அமித்ஷா பாராளுமன்றத்தில் பேசுகிறாரு. இன்றைக்கி ரெக்கார்டில் இருக்குது, வீடியோலையும் இருக்குது. என்ன சொல்கிறாரு? உங்களுக்கும் அம்பேத்கருக்கும் சம்பந்தமே கிடையாது, அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறீங்க, அதனால் உங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனப்படலை, இதுக்கு பதிலாக நீங்கள் இறைவா இறைவான்னு சொல்லியிருந்தா மோட்சம் கிடைச்சிருக்கும். இவ்வளோதான் அவர் சொன்னார். அம்பேத்கர் எதுவும் அசிங்கப்படுத்தலை. உடனே இங்கேருந்து vijay எதுக்குமே எந்திரிக்காத vijay அதுக்கு ஒரு நோட்டீஸ் விடுறாரு. ஆனால் இங்கே இப்படி பேசியிருக்காங்க, வாய்மூட்டு உட்காந்துருக்காங்க. காமராஜை பற்றி பேசும்போது வாய்மூட்டு. காமராஜுங்கிறவர் தமிழ்நாட்டின் முதல்வர் மட்டும் இல்லை, இந்தியாவில் காங்கிரஸுடைய தலைவராக இருந்தவர். கே பிளானுங்கிற திட்டம் வந்து இன்னைக்கும் எந்த கட்சியும் பின்பற்றக்கூடிய ஒன்று. முதியவர்களை ஓரம் இருக்க சொல்லி அட்வைஸ் பண்ண சொல்லிட்டு இளையவர்களை பயிற்சி கொடுத்து கொண்டு வர்றதுங்கிறது தான் அவருடைய பிளான். ஒருத்தருக்கு இன்னொரு 2 பதவி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய பிளான். அதுக்கு தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றாரு, பிரதமர் பதவியை ஏத்துக்கல. அவரை பின்பற்றின ஒரே காரணத்தினால மூப்பனாரும் அதை ஏத்துக்கல. மூப்பனாருக்கு அஃப்கோர்ஸ் வசதி வாய்ப்பு இருக்கு, பண்ணையாரு அந்த மேட்டர்லாம் தனியாக வச்சுக்கோங்க, அவரும் அதை ஏத்துக்கிடல. ஏன்னா அந்த நிழலினுடைய தாக்கம் அது. பிரதமர் ஆகணுங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரல. இங்கே என்னடான்னா ஐநா சபைக்கு தலைவராக முடியும் ஸ்டாலினால, அவ்வளோ தகுதி அவருக்கு இருக்குன்னு சொல்லும்போது பக்கத்துலேயே உட்காந்துட்டு அப்படியா எனக்கு இருக்கானே அப்படின்னு கேட்டுட்டு இருக்கார். ஸோ காங்கிரஸை வெளியில வர சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு என்ன திட்டம் தோணுதுன்னா, நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஜெயலலிதா அம்மா எப்படி 2016 மூன்றாவது அணி தொடங்க வைத்து தன்னுடைய எதிர்வாக்குகள் அந்த பக்கம் போயிடாமல் திமுகவுக்கு போயிடாமல் சென்டரில் தொப்பு தொப்புன்னு விழுந்தா நல்லது, அது பள்ளத்தில் விழுந்தாலும் நல்லது, குப்பை தொட்டியில் விழுந்தாலும் நல்லதுன்னு சொல்லி ஒரு மூன்றாவது அணியை அமைக்க சொல்லி அதில் சீரியஸாகவே கம்யூனிஸ்டையும் திருமாவளவனையும் இணைக்க வச்சுட்டு காமெடிக்காக விஜயகாந்தும் உள்ளே வந்துட்டா நல்லது, அங்கே போகிறத விட இங்கே இருந்துட்டா நல்லதுங்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணாங்க. ஸ்டாலினுக்கு அந்த தைரியம் கிடையாதுன்னு நான் சொன்னேன். இப்போ ஒரு வேளை அந்த தைரியம் வந்திருக்கோ என்னவோ. விஜயோட காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் கூட்டணி வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த எதிர்வாக்குகள் இங்கே அங்கே பிஜேபி அதிமுக போகாமல் இந்த இடத்துக்கு கொஞ்சம் வரும். ஆனால் ஸ்டாலின் ஏன் யோசிக்கிறாருன்னா, vijay தனி கட்சி அமைத்து அங்கே கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆதரவு வாக்குகளான பெண்கள் வாக்கு அங்கே போயிடும். அதுக்கு தான் அவர் பயப்படுறாரு இப்போ வரைக்கும். பட் லைட்டாக டச் பண்ணி பார்க்குறாங்க. ப்ராபப்ளி நவம்பர் டிசம்பரில் முடிவு எடுப்பாங்க. ஆனால் ஜனநாயக படம் ஓடிச்சுன்னா ஒரு முடிவு, ஓடலைன்னா ஒரு முடிவு. இவ்வளவுதான் விஜயோடைய ஸ்டான்ஸ். நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணி என்னதான் அதுக்கு முன்னாடி நீங்கள் உடுக்கடிச்சாலும் தம்பட்டம் அடித்தாலும் அவர் காதில் ஒன்றும் கேட்க போகிறதில்ல.
vijay அவர்களோட அம்மா வந்து ஒரு கிறிஸ்தவர், அவருக்கு தனி விமானம் வாங்கி கொடுத்ததே பாஜக தான். சிறுபான்மையினர் வாக்கை பிரிப்பதற்காக vijay அரசியலுக்கு கொண்டு வந்ததும் பாஜக தான் அப்படின்னு சொல்லி அப்பாவு சொல்லி இருக்கிறார். இதை நீங்க
இது பாருங்க, இது அப்பாவு இப்படிலாம் அவர் பேசக்கூடியவர் தான். கருணாநிதி பற்றி அவர் பேசுனதெல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதெல்லாம் இப்போ வீடியோ அடிச்சிட்டாங்களான்னு தெரியல. என்கிட்ட ஏதோ ஒன்று ரெண்டு இருந்தது. பின்னாடி பசங்களுக்கு போட்டு காட்டுவேன், இந்த மாதிரி அப்பாவு வந்து இப்படி பேசினாருன்னு சொல்லி காட்டுவேன். அவ்வளோதான். அவர் கனிம வளத்தில் நிறைய தொடர்பு இருக்குது. அவர் அப்புறம் கவனிச்சுப்பாங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவரை நேர்மையாக கவனிச்சுப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே அம்மா பையன் உறவுங்கிறது வந்து எப்போதுமே நேர்மையாக இருக்கும். நீங்கள் என்னதான் ஒரு ஒரு இது இருந்தாலும் குந்தி தேவிக்கு வந்து கர்ணன் கிட்ட இருக்கக்கூடிய பாசத்தை விட அர்ஜுனன் மேலே பாசம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா கூடவே இருந்தான், வளர்த்தாவ. கர்ணன்ட்ட போய் ரெண்டு வரத்தை வாங்கிட்டு வான்னு உடனே அவ போய் கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுறான். அப்பா பையனுடைய கதை வேற, அப்பா பொண்ணு கதை வேற. ஸோ இங்கே வந்து நீ அவங்க அம்மா கிறிஸ்துவர் அது இதுன்னு சொல்றது, முதல்ல செஞ்சதை சொல்லி காட்டுறது கேவலமான ஒரு விஷயம். என்றைக்குமே இதை அந்த எம்ஜிஆர் வந்து தான் செஞ்சதை சொல்லி காட்ட மாட்டார். கூட யாரையாவது வச்சு அவங்கள சொல்ல சொல்லுவார், அது வேற விஷயம். அவராக சொல்ல மாட்டார், அது அசிங்கம். கருணாநிதி இதை விட மோசமாக இருந்திருக்கார். அப்பாவெல்லாம் இன்னும் ட்ரைனிங் பத்தலை. இப்போதான் அவர் வந்து ஏதோ பிஏ லெவலில் வராரு, இன்னும் எம்ஏ பிஹெச்டிலாம் இருக்குது. 325 ரூபாய் கொடுத்தேன், அதை 350 உயர்த்தி கொடுத்தேன். எது பென்ஷனு? அதுக்கு இவர் தன்னை பாராட்டிக்கிறார். 25 ரூபாய்க்கு. யாருக்கு? சுதந்திர போட்டா தியாகிக்கு. அந்த மாதிரி விளம்பரம் தேடுறவங்க இவங்க. ஸோ இப்போ போய் இப்படி பேசுனீங்கன்னா ரொம்ப முட்டாள்தனம். நீங்களும் தேவாலயத்துக்கு தான் போக போறீங்க. என்ன நீங்கள் ஒருவேளை கேத்தோலிக் போவீங்களோன்னு வாங்க. கிறிஸ்துவத்தில் சாதியெல்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் கேத்தோலிக் போவீங்க, அவர் வந்து பெந்தகோஸ்தேக்கு போவார், இருக்கும். ஆனால் இப்படியெல்லாம் கேவலம் பேசக்கூடாது, அது நல்லதில்லை. உங்களுக்கு எதிர்க்க முடிஞ்சால் நேரடியாக எதிருங்க, யாராக இருந்தாலும். அப்புறம் நான் செயற்குழு பொதுக்குழு திமுக இருக்கிறவங்களோட லிஸ்ட்டை எடுத்து வச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை பொண்டாட்டி எத்தனை பேர் கீப் லெஃப்டில் இருக்காங்கன்னு நான் சொன்னேன்னா அது அசிங்கமாயிடும்ல. தேவையில்லாமல் கண்டென்ட் கொடுக்கக்கூடாது எதிராளிக்கு.
எடப்பாடி அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் அவர் முழு சங்கியாவே மாறிவிட்டார் அப்படின்னு சொல்லி உதயநிதி பேசியிருக்கிறார்.
நல்ல விஷயம் தானே, அரைகுறையாக இருந்தால் தான் பிரச்சனை.
இப்போ காங்கிரஸ் வந்து திமுகவோட இருக்குது, இடபிள்யூஎஸ்ஸை அங்கே ஆதரிக்குது, இங்கே எதிர்க்குது. கம்யூனிஸ்ட் வந்து இடபிள்யூஎஸ் அங்கே ஆதரிக்குது, இங்கே எதிர்க்குது. அரைகுறையாக இருந்தால் தான் பிரச்சனை. ஃபுல் பாயில் என்றைக்குமே தப்பு இல்லை, ஆஃப் பாயில் தான் பிரச்சனை. ஸோ சங்கியாவே மாறிட்டாருன்னா அவர் ஆன்மீகவாதி தானே. அவர் இந்து மதத்தை சார்ந்த ஆன்மீகவாதி. பட் ஒரு முதலமைச்சராக அவர் வந்து இந்து மதத்துக்குன்னு ஏதாவது தனியாக செய்வேன்னு சொன்னாரா? சனாதன தனத்தை ஒழிப்பேன்னு சொல்லும்போது அவர் ஏதாவது வாயை திறந்தாரா? அவர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாரா? ஜெயக்குமார் விட்டு ஏதோ ஒரு கருத்து தானே தெரிவிக்க வச்சார். அப்ப அவர் எப்படி நீங்க இன்னும் முழு சங்கின்னு சொல்வீங்க? அதாவது இந்து மக்களுக்கு எதையாவது நல்லது செய்யற மாதிரி பேசிட்டா அவன் சங்கி. நீங்க கூட தான் செம்மொழி சங்கி, நான் கூட தான் மதுரை தமிழ் சங்க சங்கி. இது ஒரு பெரிய விஷயமா? முழுசா மாறி இருந்தா ரொம்ப நல்லது. அரைகுறையா இருந்தா தான் தப்பு. கங்காவா இருக்கணும், இல்லைன்னா சந்திரமுகியா இருக்கணும். ரெண்டு மூணு எட்டானா இருந்தீங்கன்னா கஷ்டம்தான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.